Hello friends, welcome to Eswari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான செய்முறையில் கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதே மிக்ஸை வச்சு கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இதில் ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கேங்க, செத்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்க போகிறோங்க. அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. கொள்ளு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா ஒன்று போல் வறுபட்டுருச்சுங்க. நிறமெல்லாம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பட்டு பட்டுன்னு வெடிக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம கொள்ளு எடுத்த டம்ளர்லேயே அரை டம்ளர் வந்து கருப்புளுந்து எடுத்துக்கலாங்க. கருப்புளுந்து வந்து முழு உளுந்து எடுத்துக்கலாம், உடச்சி உளுந்து எடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன உளுந்து இருக்கோ அதை எடுத்துக்கலாம். கொள்ளு வறுத்துட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம், நம்ம ஸ்நாக்ஸை கூட சாப்பிட்லாம். உளுந்து வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க பார்த்தீங்களா? நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. உளுந்து இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும், நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. இந்த அரிசியும் நல்லா சூடாக வரைக்கும் நல்லா வறுத்தா போதுங்க. ரொம்ப செவக்க வறுக்கணுன்ட்டெல்லாம் இல்லை, நல்லா சூடாக வரைக்கும் வறுத்துக்கலாம். அரிசியும் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பாதாம 5 முந்திரி எடுத்துக்கலாங்க. 4 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துட்டோங்க. அதாவது சிம்பிளாக மெத்தேடில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொள்ளு கஞ்சி வந்துட்டு. இப்போ இது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே கமகமகமான்ட்டு இருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். அதாவது மிளகும் ஜீரகமும் நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா காரமாக வேணும் அப்படின்னா அந்த மிளகு ஜீரக பொடியை நம்ம சேர்த்திக்கலாம். இல்லை இனிப்பு வேணும் அப்படின்னா நம்ம பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து கஞ்சி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டோங்க. இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாங்க. 1, 2, 3. இது வந்து 2 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு வரும். தண்ணி விட்டு இது வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. நம்ம அப்படியே நம்ம தண்ணியில் சேர்த்தணும் அப்படின்னா கட்டி விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம தண்ணியில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இது வந்து நிறைய நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா எல்லாமே வறுத்து நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 15 நாள் அந்த மாதிரி தேவைக்கு அளவாக நம்ம அரைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாங்க. இப்போ கலந்துட்டோங்க, இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுக்கிற கலவை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு கெட்டியாகி வரட்டுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா கெட்டியாகி வரட்டும். பனங்கற்கண்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுட்டோங்க. கொதிச்சு வரட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வந்துடும். ஒரு மீடியமாக வச்சுட்டு கலந்து விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு நான் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு இப்போ வந்து எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த அளவுக்கு இருந்ததுன்னா ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நமக்கு வந்து அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னுமே கெட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று இன்னும் பவுட்ரு அது எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இந்த பக்குவம் போதுமானதுங்க. இப்போ வந்து நான் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குதுங்க. அதாவது நம்ம குடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சமாக கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு கஞ்சியாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. இது கூட நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து கலந்துருக்கேங்க. அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுக்கும் இல்லைங்களா, அதனால் இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கொள்ளு கஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி உடம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். காலை நேரங்களில் வந்து நம்ம காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி குடிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துடலாங்க. வா, சூப்பருங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லை கொஞ்சம் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ தான் அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.